TubeTamil வணக்கம். டொனால்ட் ட்ரம்பின் மகன் கிரீன்லாண்டில் சொற்ப நேரத்தில் சென்றிறங்க இருக்கின்றார். கிரீன்லாந்து என்கின்ற உலகத்தின் மிக பிரமாண்டமான அந்த தீவை அமெரிக்கா தான் விழுங்க போகின்ற காட்சியினுடைய முதலாவது நாடகம். டென்மார்க் என்கின்ற நாட்டிற்கு சொந்தமான அந்த நாட்டின் ஆதரவுடன் இயங்கி வருகின்ற கிரீன்லாந்து என்கின்ற நாட்டை டென்மார்க் என்கின்ற நாட்டினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டரிடம் அறிவிக்காமல், டென்மார்க் என்ற நாடு ஒன்று இருக்கின்றது என்பதை கவனிக்காமல் டொனால்ட் ட்ரம்ப் நினைத்தது போல அவருடைய மகன் சென்று இறங்க இருக்கின்றார். அவருடைய வரவானது டொனால்ட் ட்ரம்பினுடைய அடுத்த திட்டத்தினுடைய நாடகத்தின் முதல் காட்சி இது. டொனால்ட் ட்ரம்ப் வரப்போகின்றார் என்பதன் கட்டியக்காரன் போல ஜூனியர் ட்ரம்ப் வந்திறங்க இருக்கின்றார். அதற்கு முதலாவதாக அவருடன் வர இருக்கின்ற பேச்சுவார்த்தை குழுவினருடைய விமானம் வந்து இறங்கி இருக்கின்றது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய முக்கிய கையாளாக கருதப்படுகின்ற உலக பெரும் கோடீஸ்வரர் ஈலன் மஸ்க் கூறியிருக்கின்ற கருத்து, கிரீன்லாந்து மக்கள் தங்களுடைய தலைவிதியை தாங்களே தீர்மானிக்கலாம் என்று கூறியிருக்கின்றார். அத்தோடு கிரீன்லாந்து என்பது அமெரிக்காவினுடைய ஒரு பகுதியாக இருக்கும் என்றும் தன்னுடைய கனவை கூறியிருக்கின்றார். எப்படி டெக்சாஸ் அமெரிக்காவின் சொந்தமானதோ அதுபோல கிரீன்லாண்டும் சொந்தமாக போகின்றது என்று அவர் முன்னரே கட்டியம் கூறியிருக்கின்றார். இது டென்மார்க்கிற்கு அதிர்ச்சியாக இருக்கின்றது. இதற்கு முன்னதாக சென்ற தடவை அமெரிக்காவினுடைய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் இருந்த பொழுது டென்மார்க்கிற்கு விஜயம் செய்தவுடன் அவர் டென்மார்க் ஸ்டேட்ஸ் மினிஸ்டரிடம் கேட்டது, உங்களுக்கு நாங்கள் ஒரு காசோலையை தருகின்றோம், அந்த ஒரே ஒரு காசோலையில் நீங்கள் கேட்கின்ற பணத்தை எழுதி கொள்ளுங்கள், கிரீன்லாந்தை எங்களுக்கு கொடுத்து விடுங்கள் என்று கேட்டிருந்தார். அதற்கு டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் அடியோடு மறுத்த காரணத்தினால் அவரை நேஸ்டி உமன் என்று திட்டிவிட்டு வெளியேறி சென்றார். அன்று அவர் போனது போனதுதான். ஆனால் இன்று புதிய அத்தியாயத்துடன் அவர் வருகின்றார். கிரீன்லாந்து என்பது ஏன் அவருக்கு முக்கியம் என்றால், இப்பொழுது வடதுருவத்திலே பூமி வெப்பமாகுகின்ற காரணத்தினால் பனிப்பாளங்கள் உருகி வடதுருவம் என்பது உலகத்தின் கப்பல் போக்குவரத்தாக மாறி வருகின்றது. ரஷ்யாவினுடைய அதிகாரமும் சீனாவினுடைய அதிகாரமும் அங்கு பலமாக இருக்கின்றது. எனவே டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை கைப்பற்றுவோமாக இருந்தால் அந்த வடதுருவ கடல் பயணத்தை கைப்பற்றி விடலாம் என்பதனால் இதில் ஆர்வம் கொண்டிருக்கின்றார். கிரீன்லாந்து சாதாரணமான ஒரு கண்டம் அல்ல, அதுவும் பிரேசிலை போல ஓர் உறங்கும் அரக்கன் தான். அங்கிருக்கும் கனிம வளங்கள், அங்கிருக்கும் பெட்ரோல், அங்கிருக்கும் ஆயில், அங்கிருக்கும் எரிபொருட்கள் போன்றவை உலகம் வியக்கத்தக்க கூடிய வகையில் இன்னமும் பாவனைப்படுத்தப்படாமலே இருக்கின்றது. இதில் முக்கியமானது இன்று உலகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது மின்சாரத்தில் ஓடுகின்ற கார்கள். இந்த கார்களுக்கு மிக நீண்ட தூரம் ஓடக்கூடிய பேட்டரிகளை உருவாக்குவதற்குரிய அதிசயமான கனிமங்கள் மறைந்திருக்கின்ற இடமும் கிரீன்லாந்து தான். எனவேதான் கிரீன்லாந்து என்பது அமெரிக்க அதிபரினுடைய முக்கியமான குறியாக இருக்கின்றது. அவர் குறிப்பிடுகின்றார், இது அமெரிக்காவினுடைய பாதுகாப்பிற்கு அவசியம் என்று. அமெரிக்காவினுடைய பாதுகாப்பிற்கு ஏன் அவசியம்? ரஷ்யா, சீனா அப்பகுதியில் உலாவுகின்றன. கிரீன்லாந்தில் ஏற்கனவே சீனாவினுடைய முதலீடுகள் இருக்கின்றன. இதனால் தமக்கு அருகில் இருக்கின்ற இந்த பெரிய தீவு தம்முடைய பாதுகாப்புக்கு மிக மிக அவசியம் என்று டென்மார்க்கை புறந்தள்ளி இருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். இந்த தடவை அவர் டென்மார்க்குடன் பேசாமலே காரியங்களை ஆற்ற தொடங்கி இருப்பது டென்மார்க்கிற்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆனால் இந்த விவகாரத்தில் டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் தொடர்ந்து மௌனம் காத்து வருகின்றார். அமெரிக்காவினுடைய ஒரு தீவை டென்மார்க் இப்படி செய்யுமாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்ப் உறக்கமாக இருந்திருப்பாரா என்பது கேள்வி. ஆனால் டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் அமெரிக்காவுடன் நட்பு நாடாக இருப்பதனாலும் டொனால்ட் ட்ரம்புடன் நட்பை பேண விரும்புவதனாலும் அவர் மௌனத்தை காத்து வருகின்றார். ஆனால் நாட்டில் பல்வேறு அதிர்வலைகள் எழுந்து கொண்டிருக்கின்றன. டென்மார்க்கினுடைய ஊடகவியலாளர் ராஸ்மிஸ் ஜாரலோவ் கூறுகின்ற பொழுது, இந்த பயணம் டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டரை கேட்காமலே நடைபெறுகின்றது. கிரீன்லாண்டினுடைய முக்கிய நிர்வாக தலைவர் நாளை புதன்கிழமை மரபு முறைப்படி டென்மார்க்கினுடைய மன்னரை டென்மார்க் வந்து சந்திக்க வேண்டிய நாள். அந்த பயணத்தை அவர் நிறுத்தி இருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்பினுடைய மகன் வருவதனால். ஆனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய மகன் வருவது அரசியல் ரீதியான பயணம் அல்ல, அவருடைய தனிப்பட்ட விஜயம் என்பதனால் இதில் பேசுவதற்கு எதுவும் இல்லை என்ற கருத்து இருக்கின்ற நிலையில் அரச பயணத்தை எதற்காக நிறுத்தினார் என்ற கேள்வியை பார்க்கின்ற பொழுது அரச பயணத்துடன் இது தொடர்பு பட்டு நிற்பதையும் உய்த்துணர முடிகின்றது. ராஸ்முஸ் ஜார்லோவ் கூறுகின்ற பொழுது இது டொனால்ட் ட்ரம்பினுடைய நாடக காட்சிதான், இது மிகவும் அபாயமான செயல் என்று கூறுகின்றார். இருந்தாலும் அவசரப்பட்டு இப்பொழுது இந்த விடயத்தை தீயிட்டு கொளுத்த தேவையில்லை என்றும் பொறுமை அவசியம் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவுடனான டென்மார்க்கினுடைய வர்த்தகத்தில் இது பாதிப்பை ஏற்படுத்தும். மேலும் அமெரிக்க அதிபருடைய மகன் ஜூனியர் ட்ரம்ப் கிரீன்லாந்தில் வைத்து மற்ற அரசியல் தலைவர்களை சந்திக்க மாட்டார் என்று கிரீன்லாந்து கூறுகின்றது. டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இது அவருடைய உத்தியோகபூர்வமான பயணம் இல்லை என்று கூறிவிட்டு கருத்துக்களை கூறாமல் நிறுத்தி கொண்டிருக்கின்றது. டென்மார்க்கினுடைய இடதுசாரி போக்குடைய என்கில்ஸ் லிஸ்ட் கட்சியை சேர்ந்த பலே டிராக்ஸ்டெல் கூறுகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்பினுடைய இரத்தம் தோய்ந்த பற்கள் இப்பொழுது கிரீன்லாந்தையும் கடிக்க போகின்றது, இது அவருடைய நவ காலனித்துவ பயணத்தினுடைய ஓர் அங்கமாக இருக்கின்றது என்று வன்மையாக கண்டித்திருக்கின்றார். இதற்கு டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டரினுடைய கருத்து என்ன என்றும் கேட்டிருக்கின்றார். டென்மார்க்கினுடைய அரசியல் விமர்சகர் பென்ட் கூறுகின்ற பொழுது இது பணத்துடன் வரும் ஒருவரை மறைத்து வழிப்பறி செய்வது போன்ற ஓர் அடாவடித்தனமான செயல். டென்மார்க்கிற்கு சொந்தமான கிரீன்லாந்தை பறிக்க முற்படுவதும் பணத்தை பறிப்பது போன்ற ஒரு செயல்தான் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இது தனிப்பட்ட விஜயம் என்றாலும் இந்த பயணம் வேறு ஏதோ ஒரு நோக்கத்தினுடைய ஆரம்பம் தான். தனிப்பட்ட முறையில் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்பினுடைய மகன் விஜயம் செய்ய வேண்டிய தேவை இல்லை. இது மோசமான மிரட்டல். இதை பார்த்து கொண்டு டென்மார்க் அரசு சும்மா இருக்க முடியாது என்ற கருத்துக்களும் வெளியாகி இருக்கின்றது.
கிரீன்லாண்டினுடைய நிர்வாக தலைவர் பியட் பி இயட் டென்மார்க் வரை இருந்த பயணம் நிறுத்தப்பட்டு இருப்பது கூட இந்த விவகாரம் சாதாரணமானது அல்ல என்பதை கவனிக்கக்கூடியதாக இருக்கின்றது. கிரீன்லாந்து நாட்டினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அயா செம்னிட்ஸ் கூறுகின்ற பொழுது, நாங்கள் டொனால்ட் ட்ரம்பை வரவேற்கவில்லை, எங்களுடைய தீவை நாங்கள் மிகச் சிறப்பாக முன்னேற்ற தயாராக இருக்கின்றோம், இதை அமெரிக்கா முன்னேற்ற வேண்டிய அவசியம் இல்லை என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இன்று டொனால்ட் ட்ரம்பினுடைய மகன் இறங்குகின்றார். இவருடைய வரவிற்கு அமெரிக்காவினுடைய இப்போதைய அதிபர் ஜோ பைடனுடைய நிர்வாகம் எந்த எதிர்ப்பையும் தெரிவிக்காமல் ஆசீர்வாதத்தை தான் வழங்கியிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தீவு அமெரிக்க கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும், அமெரிக்காவினுடைய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் என்று டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து கூறி வந்திருக்கின்றார். கிரீன்லாந்து நாட்டை அவர் உத்தியோகபூர்வமாக பார்க்க வரவில்லை, அழகிய நாட்டை பார்க்க வந்திருக்கின்றார் என்று இப்போதைக்கு கிரீன்லாந்து சமாதானம் கூறியிருக்கின்றது. கிரீன்லாந்து நாடு சுயமான ஒரு பாராளுமன்றத்தை கொண்டிருந்தாலும் அந்த நாட்டினுடைய 2 பேர் டென்மார்க் பாராளுமன்றத்திலும் இருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த நாட்டினுடைய மொத்த செலவு, அந்த நாட்டை நிர்வகிப்பதற்கான பணத்தை டென்மார்க் தான் தொடர்ந்து அனுப்பி வருகின்றது என்பதும் கவனிக்கத்தக்கது. மேலும் ஜூனியர் ட்ரம்ப் சொந்த விமானத்தில் வருகின்றார். எவ்வளவு நேரம் நிற்கப் போகின்றார் என்பது தெரியவில்லை. கல்ப் ஸ்ட்ரீம் என்கின்ற வர்த்தகர்கள் பயணிக்கின்ற விமானத்தில் வருகின்றார். இது போயிங் 757 இரகத்தை சேர்ந்தது. இதற்கிடையில் 2 அமெரிக்க பெண்கள் கிரீன்லாண்டில் மேக் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் எகெயின் என்கின்ற தொப்பியை அணிந்தபடி கிரீன்லாண்டில் நடமாடி இருக்கின்றார்கள். அது முக்கியமாக பரவி கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் சற்று முன்னர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் மேக் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்று எழுதியவர் மேக் கிரீன்லாந்து ஃபர்ஸ்ட் என்று எழுதியிருக்கின்றார். எனவே கிரீன்லாந்து அமெரிக்காவுடன் இணைகின்றது என்கின்ற செய்தியை கூறியிருக்கின்றார். இது கனடாவிற்கும் வயிற்று கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இன்று ஜூனியர் ட்ரம்பினுடைய வரவு அமெரிக்க ஊடகங்களுடைய தலைப்பு செய்தியாக மாறியிருக்கின்றது. தந்தை நாட்டினுடைய அதிபராக வரும் 20ஆம் தேதி வர இருக்கின்ற நிலையில் மகனினுடைய வரவு தந்தையினுடைய சர்வதேச அரசியல் கொள்கையில் முக்கியமான ஒரு விடயமாக அமைந்திருக்கின்றது. இது மிகப்பெரிய அரசியல் நாடகம். இந்த நாடகத்தினுடைய முதலாவது அத்தியாயம் இது என்று ஸ்வீடனில் இருந்து டென்மார்க் செய்தியாளர் தெரிவிக்கின்றார். இப்போதைய அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தங்களுடைய ராணுவ முகாம்களை கிரீன்லாந்தில் அமைப்பது தொடர்பாக ஆய்வுகளை செய்திருந்தார். இப்பொழுது அதிலிருந்து வேறுபட்டு கிரீன்லாந்தையே தமக்காக்குவதற்கான முயற்சியில் டொனால்ட் ட்ரம்ப் இறங்கப் போகின்றார். இந்த விவகாரம் சொல்லுகின்ற செய்தி என்ன? டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்து தனக்கு சொந்தமாக வேண்டும் என்கின்றார். இதுபோல மற்ற நாடுகளும் தமக்கு சொந்தம் என்றால் என்ன செய்வது? மௌனமாக இருப்பதா? டொனால்ட் ட்ரம்பினுடைய நண்பர் ஈலோன் மஸ்க் இது அமெரிக்காவுடன் டெக்சாஸை போல இணையும் என்று கூறுகின்றார். இப்படி கூறினால் உலக நாடுகளினுடைய இறைமை என்பது என்னாவது? இவ்வாறான கேள்விக்கு ரஷ்ய அதிபர் உக்ரைனின் மீது பாய்ந்திருப்பதும் சீனா தைவானின் மீது பாய தயாராக இருப்பதும் இந்த செயல்களினால் உறுதி செய்யப்பட போகின்றது என்கின்ற கோணத்தில் நினைத்து பார்க்கவே ஊடகங்கள் அச்சமடைந்து இருக்கின்றது. 21ஆம் நூற்றாண்டு உலகத்தின் 25வது ஆண்டில் டொனால்ட் ட்ரம்பினுடைய வருகையும் அமெரிக்காவினுடைய கொள்கையும் உலக அரங்கில் பலத்த மாற்றங்களை ஏற்படுத்த போகின்றது என்று கூறப்பட்டது. இப்பொழுது நாடுகளே மிகச் சிக்கலான ஓர் இடத்திற்குள் வரப்போகின்றன என்பதை இந்த அபாய சங்கொலி காட்டுகின்றது. என்ன நடைபெறப் போகின்றது? தொடர்ந்து இணைந்திருங்கள். இதில் மிக முக்கியமான விடயம், ஐரோப்பிய ஒன்றியத்தை உடைத்தது போல இத்தாலியினுடைய பெண் பிரதமர் ஈலன் மஸ்கினுடைய கால்களில் விழுந்திருக்கின்றார். அடுத்த செய்தியில் அந்த நெருப்பை பார்க்க தயாராகுங்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசை துறை. வணக்கம் உறவுகளே.